அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்ப விரும்புகிறேன். நவக்ரஹகோயில்தரிசனம். சூரியனார் கோவிலில் சிவசூரிய நாராயணரை நோக்கும் மங்களகுரு. சூரியனின் பொன்னிறக்கதிர்கள் எங்கெங்கும் பிரகாசமாய் பரவியிருக்க மந்தகாசமான அந்த அதிகாலை வேளையில் சூரியனார் கோயிலுக்குள் நுழைந்தோம். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாய்போல் கதகதப்பாக எம்மை சூழ்ந்திருந்தார் சூரியனார். நவக்கிரகங்களில் முதன்மையானவர், நவக்கிரகங்களின் நாயகன், பயிர் பச்சைகள் உயிர்த்தழ காரணமானவர். இந்த உலகத்தை தன் கிரணங்களால் தினம் புதுப்பிப்பவர். 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வலம் வருபவர். அதிகாரம் தலைமை பண்புக்கு காரணமானவர். ஆளுமைத்தன்மை மிக்கவர். சூரியனிலிருந்து வெடித்து சிதறியதுதான் பூமி. பிக் பேங் தியரி என்பது அறிவியல் கூற்று. சூரியனுக்காக எழுப்பப்பட்டுள்ள கோயில் கும்பகோணம் அருகே உள்ள SURIYANARKOIL. கும்பகோணத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. குலோத்துங்க சோழனால் கிபி 11ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. இறைவன் சிவசூரியன், தேவியர் உஷாதேவி, சாயாதேவி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம். நிறம் சிவப்பு, சிவப்பு வஸ்திரம், மலர் செந்தாமரை, வெள்ளருக்கம்பூ. நவரத்னம் சிவப்பு கல் ரூபி. தானியம் கோதுமை. நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல். சிவனே சூரிய பெருமானாக எழுந்தருளியுள்ளார். சூரிய பெருமான் இங்கேயே நவகிரக அமைப்பிலேயே எழுந்தருளியுள்ளார். இப்படி நவகிரக அமைப்பில் உள்ள ஒரே கோயில் இதுதான். அதேபோல் சூரியனுக்காக எழுப்பப்பட்டுள்ள 3 கோயில்களில் இதுவும் ஒன்று. மற்றவை கோனார்க்கில் உள்ள சூரியனார் கோயிலும் குவாலியரில் உள்ள விவஸ்வான் மந்திரும். தென்னகத்தில் உள்ள ஒரே சூரியன் கோயில் இதுதான். இக்கோயிலில் நவகிரகங்களுக்கு வாகனம் இல்லை. காலவ மகரிஷிக்கு தொழுநோய் நீங்க நவகிரகங்கள் அருளியதால் அனுமதி மீறியதாக கோபமுற்ற பிரம்மன் நவகிரகங்களுக்கு தொழுநோய் பீடிக்க சாபமிடுகிறார். அதனால் அவர்கள் இங்கே வெள்ளருக்கு வனத்திற்கு வந்து சிவனை நோக்கி தவம் செய்ய சிவன் அருள் பாலித்து அவர்களை நோக்கி அவர்களது நோயை நீக்கி அவர்களை வணங்குபவர்களுக்கு மங்களம் உண்டாகுமாறு அருள் புரிந்தார். சூரிய பகவானது உக்கிரம் அதிகமாக இருப்பதால் சந்நிதிக்குள்ளேயே இவருக்கு எதிரில் குரு பகவான் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். எனவே இங்கு பூஜை செய்ய அர்ச்சனை தட்டு வாங்கினால் சிவசூரியனுக்கும் குருவுக்கும் சேர்த்து செந்நிற வஸ்திரமும் மஞ்சள் வஸ்திரமும் தருகிறார்கள். சூரியனை நோக்கி நந்திக்கு பதிலாக இங்கே குதிரை இருக்கிறது. அஸ்வத்வஜாய வித்மகே. ரத சப்தமி விசேஷம். பாஸ்கரன், ரவி, ஆதித்யன், தினகரன், சூரியன், ஹிரண்ய கர்ப்பன், பிரஜாபிராணன், ருதுகர்த்தா, பிரபாகரன், சவிதா, பானு, திவாகரன், ரௌத்ரன், விஸ்வகர்மன், ராகவன் ஆகிய பெயர்கள் சூரியனுக்கு உரியவை. சூரிய மூல மந்திரம். ஓம் ஹ்ரம் ஹ்ரீம் ஹ்ரௌம் ஷக் சூர்யாய நமக. சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் தினகராய பாஸ்கராய ஜோதிஸ்வரூபாய சூரியநாராயணாய தேவாய நமோஹ நமக.
சூரிய நமஸ்கார பதிகங்கள், சூரிய நமஸ்கார மந்திரங்கள். ஓம் மித்ராய நம, ஓம் ரவையே நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் பானவே நமக, ஓம் ககாய நமக, ஓம் பூஷணே நமக, ஓம் ஹிரண்ய கர்ப்பாய நமக, ஓம் மரீசே நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சவித்ரே நமக, ஓம் அர்காய நமக, ஓம் பாஸ்கராய நமக. சூரிய நமஸ்காரம் முடிந்ததும் சூரியனையும் மற்ற நவகிரகங்களையும் நமஸ்கரிக்கும் மந்திரம். நம சூர்யாய சோமாய அங்காரகாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச ராகவே கேதவே நமக. நான் தினமும் சொல்லும் ஆதித்ய ஹிருதயம். ஆதித்ய ஹிருதய பிராரம்ப. ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ஜாக்கிரதோ திருஷ்டுவா யுத்தாய சமுபஸ்திதம் தைவஸ்ய சமாகசம் திரஷ்டும் அபியாகதோரணம் உபாகம்யா பிரவீத் ராமம் அகஸ்தியோ பகவான் ரிஷி.